மதுரை மாவட்டம் செமினிப்பட்டியில் உள்ள ஆண்டிபாலகர் கோயில் திருவிழாவை ஒட்டி மாபெரும் மீன்பிடி திருவிழா நடைபெற்றது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் குமரேசனிடம் கேட்கலாம். குமரேசன், மதுரை மாவட்டம் செமினிப்பட்டியில் கோயில் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற மீன்பிடி திருவிழாவின் சிறப்பு குறித்தும் இது குறித்து அப்பகுதி மக்கள் என்ன சொல்றாங்க பதிவு பண்ணலாம்.
வணக்கம் சரவணன். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே செமினிப்பட்டி செமினி கம்மாயில் மழை பெய்து விவசாயம் செழித்து கிராமம் ஒற்றுமையுடன் வாழ வேண்டி பாரம்பரிய முறைப்படி மீன்பிடி திருவிழா இன்று நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. மேலும் ஊரில் அமைந்துள்ள ஆண்டிப்பாலகர் ஊர் பெரியவர்கள் வழிபாடு செய்துவிட்டு வெள்ளைக்கொடி வீசி இந்த மீன் பிடிக்க கம்மாயில் இறங்கும் பொதுமக்கள், இதனைத் தொடர்ந்து கம்மாயில் குவிந்திருந்த பொதுமக்கள் கம்மாயில் இறங்கி மீன் பிடித்து சென்றனர். இதில் கீழவளவு, கொட்டாம்பட்டி, கொடுக்கம்பட்டி, தலைப்பட்டி, முத்துசாமிப்பட்டி உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று தங்கள் வைத்திருந்த கச்சா வலை உள்ளிட்ட மீன்பிடி உபகரணங்களை வைத்து கொடுக்கு கட்லா, ரோகு, சிலேப்பி, விரால் என்ற பல வகையான நாட்டு ரக மீன்களை பிடித்து மகிழ்ச்சியுடன் இந்த திருவிழாவில் கலந்து கொண்டனர். மேலும் பிடிபட்ட மீன்களை வீட்டில் கொண்டு சென்று சமைத்து சாமிக்கு படைத்த பின்பு தங்கள் உண்பதாகவும் மீன்பிடி திருவிழாவில் பங்கேற்கும் பொதுமக்கள் தெரிவித்தனர். மேலும் அதிகப்படியான மக்கள் கலந்து கொண்டதால் மீன்பிடி திருவிழாவில் போதுமான அளவில் மீன்கள் கிடைக்கவில்லை என்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டும். மேற்கொண்டு இந்த மீன்பிடி திருவிழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடனும் இந்த மீன்களை பிடித்துக் கொண்டு சாப்பிடுவது வழக்கமாக பார்க்கப்படுகின்றது. சரவணன்,
தங்களது தகவல்களுக்கு நன்றி குமரேசன்.